ஹலோ நண்பர்களே, வணக்கம். எலெக்ஷன் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. எலெக்ஷன் ரிசல்ட்லாம் பார்த்துருப்பீங்க. பலருக்கும் வந்து என்ன சொல்கிறது, சந்தோஷம் இருக்கலாம், ஏமாற்றம் இருக்கலாம், அல்லது என்ன சொல்கிறது, குழப்பம் இருக்கலாம். அப்படி ஒரு ரிசல்ட்டு தான் இது. இந்த ரிசல்ட் ஆக்சுவலாக வெற்றிகரமாக நம்ம பாரத மண்ணுக்கு வந்து மூன்றாம் முறையாக மோடி பதவி ஏற்க போகிறார் பிரதமராக. ஆனாலும் என்ன சொல்கிறது, பதவி ஏற்க போகிறாரு. ஆனால் பல அவரோட முகத்தில் எந்த சந்தோஷமும் இல்லை, அவரோட கட்சிக்காரங்க முகத்துலையும் எந்த சந்தோஷமும் இல்லை. அதுக்கான காரணங்கள் தான் இந்த தலைப்பு வந்து மோடி சர்க்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து மோடிக்கு வந்து எலெக்ஷன் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டில் மேண்டேட் கிடைக்கல. ஐநூற்றி நாற்பத்தி நாலுக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இருக்கணும், வர முடியல அவங்களால. அதனால் வந்து சந்திரபாபு நாயுடு அண்ட் நிதிஷ்குமார் இவங்க ரெண்டு பேரை தான் மிகப்பெரிய அளவில் நம்பி இவங்க ஆட்சியில் வந்து உட்காந்துருக்காங்க. ஒரு பக்கம் ஆப்போசிட்டில் பார்த்தா காங்கிரஸ் கட்சி முதல் முறையாக நூறை தொடரில் தொண்ணூற்றி ஒம்போதுக்கு வந்திருக்கு. தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறது, மோடியின் பேரை கேட்டாலே ஓட்டு போடுறதில்ல மக்கள். அதனால் நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட் சர்ப்ரைசிங். அதுவும் சர்ப்ரைசிங் தான். அட்லீஸ்ட் எதிர்கட்சிக்கு கொஞ்சமாவது போகும்னு நினச்சாங்க, அதுவும் போகவே இல்லை. இப்படி வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டு வந்திருக்கு. இதெல்லாம் விட தாண்டி ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இந்த எலெக்ஷனில் எனக்கு பிடிச்ச சர்ப்ரைஸ் வந்து உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தை வந்து தமிழ்நாட்டு மக்களில் வந்து என்ன சொல்கிறது, இப்படி மோடிக்கு வாரி வாரி வழங்குறாங்களே ஓட்டை, இப்படி யோகி ஆதித்யநாத் வந்து எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, அவ்வளோதான், இனிமேல்லாம் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னாங்க. இதெல்லாம் தாண்டி நம்முடைய பாலராமர் ராமருக்கு கோவில் கட்டின பிறகு பல பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு எழுதி வச்சிங்க மோடி ஆட்சி தான், பிஜேபி ஆட்சி தான் அப்படின்னாங்க. ஆக்சுவலாக மக்கள் அந்த உத்தரப்பிரதேசத்தில் ராமர் கோவில் கட்டிய அந்த தொகுதி, அயோத்தியை உள்ளடக்கிய ஃபைசாபாத் என்ற தொகுதியில் பிஜேபி தோற்று போச்சுப்பா. இந்த எலெக்ஷனில் வந்து எலெக்ஷனை ப சும்மா ஒரு கோத்து சாதாரணமாக பார்த்தாலே பார்க்கலாம். ராகுல் காந்தி அண்ட் அகிலேஷ் யாதவ், அதாவது அகிலேஷ் யாதவ்னா அந்த இது சமாஜ்வாதி கட்சி தலைவர், இவங்க ரெண்டு பேரும் போடுற போகக்கூற கூட்டங்கள், அந்த பிரச்சார கூட்டங்களுக்கு வராங்க மக்கள், இப்படி வந்துட்டுருக்காங்க, இவ்வளோ மக்களா அப்படின்னு. ஸோ கருணாநிதிக்கு வந்து இப்படி தான் கூட்டம் வரும், ஓட்டு போட மாட்டாருன்னு சொல்லி ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் இங்கேயும் நடக்குமோன்னு நினச்சா அப்படியே ஆப்போசிட் ஆகிடுச்சு. இப்படி உத்தரப்பிரதேச மக்கள் வந்து அப்படியே இப்போ எண்பதில் வந்து எண்பதும் எண்பதும் பிஜேபி ஜெயிக்குன்னு பார்த்தா நாற்பதுக்கு தான் வந்துச்சு ஆக்சுவலாகவே பிஜேபிக்கு. அப்படி ஒரு சர்ப்ரைசிங் ஒரு எலெக்ஷன் விக்ட்ரி உத்தரப்பிரதேச மக்கள். அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து சொல்லிக்கணும் இந்திய மக்கள் சார்பாக. ஏன்னா இது வந்து பிஜேபிக்கு எதிராக ஓட்டு போட்டது மட்டும் காரணம் கிடையாது. ஒரு எலெக்ஷன்ன்றது வந்து ஒரு என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் அவங்கக்கிட்டே கொடுக்கும்போது ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி அவங்கள நம்மளே தள்ளுற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துடும். ஸோ அது ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் வந்து இருக்கிறதுனால அந்த மேண்டேட்டை, அந்த நாற்பது தொகுதியை வந்து பிஜேபி கொடுக்காம இருக்கிறதுக்கு இருந்ததுக்காக உத்தரப்பிரதேச மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை வந்து கண்டிப்பாக காலகாலத்துக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதை விட இன்னொரு பெரிய ஃபன்னி திங் வந்து நம்ம மோடி தான். எப்படிப்பட்ட என்னென்னவோ குரலி வித்தைன்னு சொல்லுவாங்களே, எல்லா குரலி வித்தையும் காமிச்சார். ரெண்டு எருமை மாடு இருந்தால் ஒன்றை வந்து பிடுங்கிப்பாங்க, வான் பிடுங்கி முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க. உங்கள் தாலியை படு பிடுங்கி முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற சொத்தை எடுத்து முஸ்லீம்கள் கொடுத்துருவாங்க. என்னென்ன இது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இந்த லாலு பிரசாத் பையன் தேஜஸ்வி யாதவ் மட்டன் சாப்பிட்டாராம் இதில் பிரச்சாரத்தில். ஐயோ இந்த டா டைமில் ராமநவமி டைமில் மட்டன் சாப்பிட்றதா அப்படியே அப்படியேன்னு பல இதை பண்ணானுங்க. எல்லாத்துக்கும் அதெல்லாம் தாண்டி கடைசியாக கிளைமேக்ஸில் வந்து தியானம் பண்ண போகிறேன் கன்னியாகுமரியில் வந்து அப்படின்னு சொன்னார். அது போன வீடியோ அதை பற்றி தான் போட்டிருந்தேன், நான் கடவுள் திட்டம்னு சொல்லிட்டு. அப்படிலாம் பண்ண மோடிக்கு வந்து வச்சாங்க பாருங்க மக்கள் ஆப்பு. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தலைவர் இருக்கார். அந்த தலைவர் வாழும் தலைவர், நம்மளாம் பெருமைப்பட வேண்டிய ஒரு தலைவர் இருக்கார். காமராஜர், அண்ணா, எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா, இப்படி இந்த மாதிரி தலைவர்கள்லாம் விட பெரிய தலைவர் ஒருத்தர் இருக்கார், உங்களுக்கு தெரியும், அண்ணாமலை. அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? கோயம்புத்தூரில் நிற்கும்போது ஃபஸ்ட்டு நாலு ரவுண்ட்லேயே தெரிஞ்சிருக்குன்னா நாலு ரவுண்ட்லேயே தெரிஞ்சிடும் பிஜேபி தி வந்து இப்போ ஜெயிக்க போது, திமுக டெபாசிட் இழக்க போகுது. என்ன நடந்துச்சு தெரியுங்களா? அண்ணாமலையோட தலைவர் மோடிக்கு ஃபஸ்ட்டு நாலு ரவுண்டில் வந்து தோல்வி. எப்படியோ தட்டு தடுமாறி ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காரு. ஏன் தட்டு தடுமாறின்னு சொல்கிறேன்னா, போன எலெக்ஷனில் அஞ்சு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சார். உத்தரப்பிரதேச மக்கள் வந்து தம்பி இந்த மாதிரி ஆட்டம் போட்டிங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு ஒரு பயத்தை காமிச்சிருக்காங்க. மரண பயத்தை காமிச்சிட்டா பரமா அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில தான் நம்ம தலைவர் மோடி இருக்கார் ஆக்சுவலாகவே. இதெல்லாம் போதாதுன்ட்டு எலெக்ஷன் ரிசல்ட்டில் மேண்டேட்டும் கொடுக்கல. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தலைவருக்கு தெரியல ஆக்சுவலாகவே. இப்போ வந்து என்ன சொல்கிறது, இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அதுக்குள்ளவே ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடியே அக்னிவீர்னு ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது இராணுவ வீரர்களுக்கு வந்து ஒரு முழு டேர்ம் கொடுக்காம ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் மட்டும் இருக்கிற மாதிரி அந்த திட்டத்தை எடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு பக்கம் தம் இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் மருத்துவ கனவு, அதாவது ஒரு மிடில் கிளாஸ் அதுக்கும் கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் மருத்துவ கனவை பொசுக்கிற மாதிரி ஒரு நீட்டுன்னு ஒரு தேர்தல் கொண்டு வந்தாங்க பாருங்க. இது மாதிரி ஒரு கேவலமான தேர்தல் எங்கேயுமே இந்தியாவில் நடக்காது, உலகத்திலே கிடையாது. கனடாவில் இத்தனை வருஷமாக இருக்க நேஷ்னல் லெவலில் ஒரு டெஸ்ட்டை வைக்கிறதுக்கு வந்து அசிங்க பண்ண மோடி மாதிரி ஒரு ஆள் ஆக்சுவலாக தன்னை வந்து ஓபிசிலேருந்து வந்தேன்னு சொல்லிக்கிற மோடி, ஏழைத்தாயின் மகன் சொல்லிக்கிற மோடி, இந்த மாதிரி ஒரு டெஸ்ட்டை வச்சு மக்களை வந்து இப்போ அதாவது என் மாணவர்களோட கனவை பொசுக்கிறதுக்கு வந்து அந்த நீட் எக்ஸாம் பற்றி மிகப்பெரிய விஷயங்கள் இப்போ வந்துட்டுருக்கு. நியூஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரியும். அந்த நீட் எக்ஸாமையும் இந்த தடவை போகிறதுக்கு இந்த வருஷமோ அல்லது அடுத்த வருஷம் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது ஆக்சுவலாகவே. அது இன்னொரு இனிப்பான செய்தி ஒன்று.
சார் சரி, பிஜேபி இவங்கெல்லாம் விட்டுருவோம், இவங்களுக்கு வந்து வந்துருச்சு, எப்படி இருந்தாலும் மோடி முதலாம் பிரதமர் ஆக போகிறாரு, அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்குவோம். இந்த தடவையாவது வந்து என்ன சொல்கிறது, ஒழுங்காக ஆட்சி அமைக்கணும் மோடி. அந்த வந்து இப்போ இல்லைன்னா அவ்வளோதான், ஆட்றா ராமா ஆட்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு, இன்னொரு பக்கம் நம்ம நிதிஷ்குமாருக்கு குச்சியை வச்சுக்கிட்டு மோடியை பல்ட்டி அடிக்க வைக்க போகிறது உறுதி. அது நல்லா தெரிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கான சிக்கலில் மோடி மாட்டிகிட்டு இருக்காரு. இந்த கிரேட் கரிகாலன் மேஜிக் ஷோ தான் இப்போ நடக்க போகுது இந்த அஞ்சு வருஷத்தில். ஸோ இந்த ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம எதிர்கட்சி பக்கம் வருவோம். நம்ம ஆட்கள் யார் இருக்காங்க? நம்ம காங்கிரஸ் தொண்ணூற்றி ஒம்பது வந்திருக்காங்க, திமுக நாற்பதுக்கு நாற்பது, மம்தா பானர்ஜி அதிக சீட்டு வச்சுருக்காங்க. இப்படி எல்லார் கையிலும் சீட்டு இருந்தாலும் இவங்க வந்து பிஜேபி எடுத்து அதே இரநூத்தி நாற்பது சீட்டு தான் இவங்களும் எடுத்திருக்காங்க, ஒட்டுமொத்த கூட்டணியும். இதை நிறைய பேர் கிண்டல் பண்ணுறதை பார்க்க முடியுது. இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அதாவது பிஜேபி என்னென்ன பண்ணாங்கன்னு தெரியும் இந்த லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில். என்ன சொல்கிறது, க எதிர்கட்சி, அதாவது க காங்கிரஸ் கட்சியோட அக்கௌண்ட்ஸ், அதாவது பேங்க் அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்ணி வச்சாங்க. ஆக்சுவலாகவே ஏதோ மொக்க ரீசன், ஏதோ ப இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஐடி கட்டலை அப்படி இப்படின்னு சொல்லி இதெல்லாம் மீறி எவ்வளோ பெரிய வெற்றி பாருங்க உண்மையிலே. இப்படி பல பல தொகுதிகளில் வந்து ஓட்டு வித்தியாசம் ரொம்ப குறைவு. தமிழ்நாட்டில் எப்பயுமே வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தான். நார்த்தில் பிஜேபி ஜெயிச்சதெல்லாம் வந்து ஐநூறு அறநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டில் ஜெயிச்சிருக்காங்க. இது வந்து என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு லக்கில் பொழைச்சிட்டாங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு இரநூத்தி நாற்பது சீட்டு கிடச்சிருக்கு. இவங்க என்ன நினச்சாங்க, நம்ம வந்து எப்படியாவது வந்து சந்திரபாபு நாயுடு பிரைம் மினிஸ்டர் ஆசை காட்டியோ அல்லது நிதிஷ்குமார் பிரைம் மினிஸ்டர் ஆசை காமிச்சோ நம்ம ஆட்சி அமைச்சிடலாம் நினச்சாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து அதுக்கு ஒத்துக்கலை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஏன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போ பிஜேபி கூட்டணியில் பிஜேபி இரநூத்தி நாற்பதுக்கு அப்புறம் அதிக தொகுதி வந்து சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் தான். எவ்வளோ அதிகம்னா நூறு இரநூறு இல்லை, இருபது தான், மொத்தமே இருபது தான். அதே இவங்க ரெண்டு பேரும் இந்தியா கூட்டணிக்கு வந்தாங்கன்னா, அதாவது காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணிக்கு வந்தால் அங்கே வந்து எல்லாருமே இப்போ நிறைய தொகுதி வச்சுருக்காங்க. திமுகவே இருபத்தி ரெண்டு தொகுதி தனியாக வச்சிருக்கு, இருபதை கிராஸ் பண்ணியிருக்கு. மம்தா பானர்ஜி முப்பது சீட்டு வச்சுருக்காங்க. அப்போ எங்கேருந்து இங்கே வந்து இவங்க பெரிய பிளேயராக இருக்க முடியாது. என்னதான் முதல்ல ப்ரை பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்தாலுமே ஒரு பெரிய பிளேயராக இருக்க முடியாது ஆக்சுவலாக. அப்புறம் இந்த கூட்டணியில் ஒரு சில குழப்பங்களும் வரலான்றதுனால அவங்க அந்த சந்திரபாபு நாயுடும் சரி நிதிஷ்குமாரும் அந்த ரிஸ்க்கை எடுக்கவே இல்லை. அவங்க நம்ம இப்போ வந்து அதாவது என்ன சொல்கிறது, நம்ம இவங்க கூட இருப்போம், என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லி அவங்க அங்கேயே ஸ்டே பண்ணிட்டாங்க. இப்போ அதாவது பிஜேபி கூட்டணி என்டிஏ கூட்டணியிலே இருக்காங்க. இப்போ வந்து போக போக தான் தெரியும் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு. மோடிக்கு வந்து என்ன சொல்கிறது, பல ஆப்புகள் காத்துட்ருக்குன்றது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயம். பாருங்க என்னென்ன நடக்க போகுது மோடிக்குன்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக.
அதெல்லாம் மீறி வந்து என்ன சொல்கிறது, கண்டிப்பாக பிஜேபி எனக்கு இது வந்து மோடி இவங்கள விட்டுருங்க, பி ஆஸ் அ பிஜேபி கட்சி, அந்த கட்சி எப்பயுமே அதுக்குன்னு கொள்கை இருக்குது, அதுக்குன்னு தொண்டர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும் தான். ஏன்னா கட்சியோட வெற்றிக்கு உழைச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மூன்றாவது முறையாக நேருக்கு அப்புறம் மூன்றாவது முறையாக வந்து பிஜேபி வந்து ஆட்சிக்கு வருது, மோடி ஆட்சிக்கு வராரு. அதுக்கு உண்மையிலேயே அந்த கட்சிக்கும் சரி மோடிக்கும் சரி வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு பே அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க் இருக்க ஹார்ட் ஒர்க் இருக்குது. என்னதான் சூழ்ச்சினாலுமே அதில் ஒரு ஒர்க் இருக்க தான் செய்யுது. அதனால் அது வந்து அதை பாராட்ட தான் செய்யணும். பார்ப்போம் இந்த எலெக்ஷன் வந்து இப்போ இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் மோடியோட ஆணவம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குதான்னு பார்ப்போம். குறைஞ்சிக்கிட்டா நல்லது, இல்லைன்னா அவ்வளோதான். அது அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் எதிர்கட்சிகள்கிட்டையும் மக்கள் நிறைய எதிர்பார்ப்புகளை வச்சுருக்காங்க. ஆக்சுவலாகவே இப்போ என்ன சொல்கிறது, இவங்களோட எதேச்ச அதிகார திட்டங்கள் சொல்லுவாங்க. அதாவது மக்களுக்கு பிடிக்காத திட்டங்களை கொண்டு வந்து துன்புறுத்துகிற விஷயங்களை உடனடியாக செக் பண்ணி அதை வந்து அந்த திட்டங்கள் நிறைவேற்றாமல் தடுக்கிற வேலையை எதிர்கட்சிகள் பண்ணணும்னு தான் எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. அது நடக்கும்னு நம்புவோம். மற்றபடி என்னது, இந்த சர்க்கஸ்க்கு வந்து எல்லோரும் ரெ ரெடியாக இருங்க, இந்த சர்க்கஸை பார்க்க, மோடியோட சர்க்கஸை பார்க்க. நன்றி மக்களே, நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அடுத்து வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ் இருக்குது. அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது ஆக்சுவலாக. ஒன்று என்னென்னா, கனடாவில் வந்து எலெக்ஷன் வரப்போகுது. அண்ட் ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு தான் இப்போ இருக்கார். அவரை எதிர்த்து பியர் பாலிவன் ஒருத்தர் போட்டி போடுறாரு. அதை பற்றியும் அப்புறம் இந்த வந்து கனடாவில் கார் டிரைவிங், அதாவது இந்தியன்ஸ் பண்ணுற பல வந்து ரோட்டு ரோட்டில் நிறைய ஷோ பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றியும் ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? நன்றி மக்களே. நல்ல வீக்கெண்ட் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த வீக் வந்து உங்களுக்கு வர வீக் ரொம்ப சிறப்பானதாக இருக்கட்டும். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். மோடி சர்க்கஸை என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.